இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பதிமூணில் அஞ்சாவது கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு பாருங்கள். C square minus A B into x square minus two into a square minus B C into x plus b square minus A C equal zero என்ற சமன்பாட்டின் மூலங்கள் மெய் மற்றும் சமம், ஏ ஈக்குவல் ஜீரோ அல்லது A cube plus B cube plus C cube equal zero என நிரூபி. நமக்கு இப்போ இருபடி சமன்பாடு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதோடைய மூலங்களுடைய தன்மை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? என்ன கொடுத்துட்டாங்க? மூலங்கள் வந்து மெய்யாக இருக்கும், சமமாக இருக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ மூலம் மெய் மற்றும் சமம் அப்படின்னா இந்த இடத்துல டெல்லோட மதிப்பு நமக்கு ஜீரோ. சரிங்களா? நம்ம என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? ஒன்று ஏவோட மதிப்பு ஜீரோன்னு ப்ரூவ் பண்ணணும். அப்படி இல்லைனா A cube B cube C cube இந்த வேல்யூ ஜீரோ அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? இப்போ டெல் ஈக்குவல் ஜீரோ இந்த கண்டிஷனை வச்சு கொடுத்துருக்க அந்த இருபடி சமன்பாடு நம்ம சுருக்கலாமா? அப்போது டெல் ஈக்குவல் ஜீரோ. இப்போ டெல்னும் போது ஃபார்முலா யூஸ் பண்ணோம் நம்ம B square minus four A C equal zero. சரிங்களா? இப்போ del equal B square minus four A C use பண்ணுவோம். இப்போ மூலங்களின் தன்மையை கொடுத்துட்டு இதுக்கான மதிப்பு டெல்லோட மதிப்பு கண்டுபிடிக்கும் போது நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ ஏபிசினோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாமா? ஏவோட மதிப்பு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்ன இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ஏவோட மதிப்பு. என்ன இருக்குது? சி ஸ்கொயர் மைனஸ் ஏபி இருக்குது. அடுத்து பினோட மதிப்பு எக்ஸுக்கு முன்னே இருக்கிறது என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு into A square minus B C. எக்ஸுக்கு முன்னே என்ன மதிப்பு இருக்கோ அது எல்லாமே நமக்கு பினோட வேல்யூ தான். மாறிலி உறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர் இல்லாமல் வருது பார்த்தீங்களா? அது மாறிலி உறுப்பு. அப்போ என்ன இருக்குது? சினோட மதிப்பு பி ஸ்கொயர் மைனஸ் ஏசி, இது வந்து சியோட மதிப்பு. சரிங்களா? இப்போ இதை பிரதியீடு செய்யலாமா? பி ஈக்குவல் கொடுக்கும்போது மைனஸ் ரெண்டு into A square minus B C, B square இருக்கா? அப்போ என்ன வரும்? ஹோல் ஸ்கொயர் வந்துடும். சரிங்களா? மைனஸ் ஃபோர் இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? C square minus A B into பியோட மதிப்பு என்ன? பி ஸ்கொயர் மைனஸ் ஏசி. சரிங்களா? என்ன பண்ணலாம்? ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கலாமா? இப்போ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டுக்கு வருமா? மைனஸ் ரெண்டு whole square into A square minus B C மேலே ஹோல் ஸ்கொயர். இப்போ ஸ்கொயரை உள்ளே பிரித்து கொடுத்துட்டோம். சரிங்களா? அடுத்து மைனஸ் ஃபோர் எல்லாம் பெருக்கல இருக்குது. இந்த ரெண்டு டைம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நாளை உள்ளே கொண்டு பெருக்கிக்கலாம், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ சி ஸ்கொயர் கொண்டு பெருக்கலாமா? First C square into B square என்ன வரும்? C square into B square அப்படியே வந்துடும். அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அடுத்து சி ஸ்கொயர் இன்ட்டு ஏசி பெருக்கும் போது ஏ அப்படியே வந்துடும். இங்கே சி ஸ்கொயர் இருக்குது, இங்கே சி பவர் ஒன்று இருக்குது. பெருக்குனா இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, அப்போ மூணு, அப்போ சி கியூப்.
அடுத்து minus A B plus B square plus into minus minus A B into B square. அப்போ ஏ அப்படியே வந்துடும், இங்கே ஒரு பி இங்கே ரெண்டு பி, அப்போ என்ன வரும் பெருங்க பி க்யூப்னு வரும். சரிங்களா? அடுத்து minus A B minus A C, மைனஸும் மைனஸும் plus A B into A C, A B A B பிறகுனா A square B அடுத்து சி. சரிங்களா? இப்போ மைனஸ் ரெண்டு பெருக்கும் போது மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு ரெண்டு ரெண்டு நாலு. உள்ளே பாருங்கள். அடுத்துங்க A square minus B C whole ஸ்கொயர்னு வருதா? இந்த மெத்தட் நமக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா A minus B whole square மெத்தடில் இருக்கா? எப்படி மாற்றலாம் அதை? A square plus B square minus two ஏபின்னு மாற்றலாமா? அப்போ இங்கே என்ன வரும்? ஏன்றதால ஏ ஸ்கொயர் இருக்குது, அப்போ ஏ ஸ்கொயர் தான் ஆல்ரெடி இருக்குது. அப்போ A square whole square plus B ஸ்கொயர்ன்றதால என்ன இருக்குது? பிசின்னு இருக்கா? அப்போ பிசி ஹோல் ஸ்கொயர். அடுத்து மைனஸ் டூ இன்ட்டு ஏ என்ன இருக்குது? ஏ ஸ்கொயர் இருக்குது, பி என்ன இருக்குது? பிசி இருக்குது. எடுத்துட்டு கரெக்டாக? அடுத்து இந்த மைனஸ்னால உள்ளே கொண்டு போய்க்குவோமா? மைனஸ் நாலு into C square into B square என்ன வரும்? மா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு B square into C square. Order ஆகட்டும் மாற்றி எழுதியிருக்கேன். சரிங்களா? அடுத்து மைனஸ் நாலு மைனஸ் நாலு into minus A C cube பிறகு என்ன வரும்? மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு நாலு ஏசி க்யூப். அடுத்து மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிடுமா? நாலு ஏபி க்யூப். அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு A square B C equal zero போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஈக்குவல் ஜீரோ போடணும். இப்போ அதே போல் இந்த டேர்ம்லேயும் நாலை உள்ளே கொண்டு பெருக்குவோமா? அப்போ நாலை உள்ளே கொண்டு பெருக்கும்போது என்ன வரும்? நாலு ஏ ஸ்கொயர் இருக்குது, A power A square into whole square ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ ஏ பவர் ஃபோர்னு மாறுமா? அடுத்து நாலை உள்ளே கொண்டு பெருக்கும் போது ப்ளஸ் நாலு பி ஸ்கொயர் சி ஸ்கொயர், இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருகியிருக்கோம். அடுத்து மைனஸ் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு ஏ ஸ்கொயர் பிசி, பெருக்கல் இருக்கிறதுனால ஒன்று அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இல்லை உங்களுக்கு தேவைன்னா இங்கே ஒரு ஸ்டெப் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். இப்போ A square into whole square இருக்குது, அப்போ ஏ பவர் ஃபோர் இங்கே வரும். இங்கே என்ன உள்ளே கொண்டு போயிருக்கும்போது square B square B square C ஸ்கொயர்னு வரும். மைனஸ் ரெண்டு இன்ட்டு அப்படியே பெருக்கல் இருக்குது, அப்போ ஏ ஸ்கொயர் இன்ட்டு பிசி அப்படியே வந்துடும். சரிங்களா? ஒரு ஸ்டெப் போட்டு எழுதினாலும் சரி, இல்லை எடுத்து டேரெக்டாக எழுதிக்கிட்டாலும் சரி. இந்த டைம் என்ன இருக்குது? மைனஸ் நாலு B square into C square plus நாலு ஏசி க்யூப் ப்ளஸ் என்ன இருக்குது? நாலு ஏபி க்யூப் மைனஸ் நாலு A square into B C equal zero. சரிங்களா? இப்போ எந்த டேர்மில் கேன்சல் ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே ப்ளஸ் நாலு பி ஸ்கொயர் இன்ட்டு சி ஸ்கொயரும் இங்கே மைனஸ் நாலு பி ஸ்கொயர் இன்ட்டு சி ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடுமா? அடுத்து பாருங்கள், இங்கே மைனஸ் எட்டு ஏ ஸ்கொயர் பிசி இருக்குது. இங்கே மைனஸ் நாலு ஏ ஸ்கொயர் பிசி இருக்குது. குறி ஒரே மாதிரி இருக்கும்போது கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் பன்னிரெண்டுன்னு கிடைக்குமா? மைனஸ் பன்னிரெண்டு ஏ ஸ்கொயர் பிசின்னு வரும். சரிங்களா? வேறு எந்த டேர்ம் பாருங்கள். வேறு எதுவும் நமக்கு ஒரே மாதிரி இல்லை, இப்படியே எடுத்து எழுதிக்கலாம் இருக்கிறத. பாருங்கள், பெட்டு எழுதிக்கலாமா? நாலு ஏ பவர் ஃபோர் மைனஸ் எட்டு மைனஸ் நாலு மைனஸ் பன்னிரெண்டு. சரிங்களா? மைனஸ் பன்னிரெண்டு A square B into C plus நாலு ஏசி கியூப் ப்ளஸ் நாலு ஏபி கியூப் ஈக்குவல் ஜீரோ. இப்போ வந்து காமனாக பாருங்கள் என்ன இருக்குது? எல்லாத்துலேயுமே காமனாக நாலு இருக்குது, எடுத்துடலாம் வெளியில். அடுத்துல எல்லாத்துலேயும் காமனாக நமக்கு ஏவும் இருக்குது. அப்போ ஏவையும் வெளியே எடுத்துடலாம். இப்போ உள்ள என்ன வரும் நமக்கு? இங்கே நாலு எடுத்துட்டோம், ஏ பவர் ஃபோர்லேருந்து ஒரு ஏ மட்டும் வெளியே எடுத்திருக்கோம். அப்போ என்ன ஒரு ஏ கியூப்னு வருமா? மைனஸ் பன்னெண்டில் எத்தனை நாளுக்கு இது மூணு. இப்போ மூணு இன்ட்டு நாலு பன்னிரெண்டு. ஏ ஸ்கொயர்லேருந்து ஒரு ஏவை எடுத்துட்டோம் வெளியில். உள்ள என்ன வரும்? ஏ பி சி மட்டும் வரும். அடுத்து ப்ளஸ் நாலு வெளியே எடுத்தாச்சு, ஏபியும் வெளியே எடுத்துட்டோம். அப்போ என்ன வரும்? சி கியூப் மட்டும் வரும். ப்ளஸ் நாலு வெளியே எடுத்துட்டோம், ஏவை எடுத்துட்டோம். இப்போ பி கியூப் மட்டும் வரும், ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ நம்ம காரணி மெத்தடு கொண்டு வந்தாச்சா? இப்போ என்ன வரும்? ஃபோர் ஏ ஈக்குவல் ஜீரோன்னு அடுத்து A cube minus three A B C plus C cube plus B cube equal zero. இப்போது பெருக்கல்ல இருக்கிற இந்த நாலு ஈக்குவல் இந்த பக்கம் வருமா, வகுத்தில் வருமா? அப்போ ஏ ஈக்குவல் ஜீரோ பை நாலுன்னு வரும். ஜீரோவால் பெருக்கனால வகுத்தாலும் நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ என்னாகும்? ஏ ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அதே போல் பாருங்கள், ஏ கியூப் அப்படியே வச்சுக்கலாம். ஆர்டர் இல்லாமல் B cube plus C cube. இந்த மைனஸ் த்ரீ ஏபிசி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மைனஸில் இருக்கிற த்ரீ ஏபிசி ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? இப்போ என்ன வரும்? ப்ளஸ் த்ரீ ஏபிசின்னு வருமா? இப்போ கொஷனில் கொடுத்துருக்க மாதிரியே ஏ ஈக்குவல் ஜீரோனும் A cube plus B cube plus C cube equal three ஏபிசின்னு நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சா? கொஷனில் மாற்றிக்கோங்க, நான் ஜீரோ சொல்லியிருப்பேன், த்ரீ ஏபிசி. சரிங்களா? அப்போது தஃபோர் கொடுக்கப்பட்ட சமன்பாட்டின் மூலங்கள் மெய் மற்றும் சமம் எனில் ஏ ஈக்குவல் ஜீரோ அல்லது A cube plus B cube plus C cube equal three A B C. நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க, ப்ரூவ் பண்ணியாச்சு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.